அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றில் முதல் முறையாக திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் நேரடியாக மோதக்கூடிய ஒரு இடைத்தேர்தல் ஒன்று உருவாகி இருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சமீபத்தில் மறைந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிப்பு வெளியாகி இருந்தது. வருகின்ற பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தலுக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கிடையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல முதன்மையான கட்சிகள் என்று சொல்லக்கூடிய அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் புதிதாக உருவாக்கப்பட்ட தவெக, இந்த போன்ற என்னென்ன கட்சிகள் எல்லாம் இதில் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிற கேள்விகள் எழுந்து கொண்டிருந்த நிலையில் எல்லா கட்சிகளுமே இந்த தேர்தலை புறக்கணித்து இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு இடைத்தேர்தலையும் வரலாற்றில் புறக்கணித்ததாக சரித்திரத்தில் இடம் கிடையாது. எல்லா தேர்தலுமே வெற்றியோ தோல்வியோ களங்காண்பது நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கையாக வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது திமுக தனியாக நின்று அன்ன போஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுபோல் நம்மளை எதிர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது, நம்மளே வென்று விடலாம் என்று நினைக்கக்கூடிய இடத்துல திமுகவிற்கு பெரிய நெருக்கடி கொடுக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சி நேரடியாக ஒரு மோதலை உருவாக்கி இருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். எல்லா முதன்மையான கட்சிகளும் புறக்கணித்திருக்கும் போது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் என்ன சிக்கல் இருக்கிறது? நீங்களும் புறக்கணித்துட்டு போக வேண்டியதானே. நீங்கள் எப்படி இருந்தாலும் டெபாசிட் வாங்க போவது கிடையாது, வெளில போவது கிடையாது, ஓராண்டு தான் இருக்கிறது, ஆளுங்கட்சி தான் வெளில போகிறது. பிறகு எதற்காக நீங்கள் போட்டி போடுகிறீர்கள் என்று உள்ளுக்குள்ள பல உடன்பிறப்புகள் கேள்வி கேட்டு அழுது கொண்டு இருக்கிறத நம்ம நிறையா பார்க்க முடிகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு அரசியல் கட்சி, மக்களுடைய நன்மதிப்பை பெற வேண்டும், அந்த மக்களுக்காக அந்த கட்சி உழைக்கிறது என்கிற எண்ணத்தை பெற வேண்டும் என்றால் வெற்றியோ தோல்வியோ அந்த களத்தில் நிற்கணும். அவன்தான் சரியான வீரன், அதுதான் ஜனநாயகத்துக்கான ஒரு கட்சி, அதுதான் மக்களுக்கான ஒரு கட்சி. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையும் பொது தேர்தலாக இருந்தாலும், உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும், இடைத்தேர்தலாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் தடமாறுவது கிடையாது, பின்வாங்குவதும் கிடையாது. தொடர்ந்து போட்டியிடுவது நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கமாக இருக்கிறது. இந்த முறை திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு களம் உருவாகி இருக்கிறது. கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி காங்கிரஸ் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று ரொம்ப தீவிரமாக பரப்புரை செய்தது. நிறைய வன்முறைகள்லாம் நடந்தது. திமுக எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சிக்கு பல நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது. இறுதி நாள் பரப்புரை வரைக்கும் காங்கிரஸ் என்கிற நம்மளுடைய இனத்தினுடைய துரோகியை வீழ்த்த வேண்டும் என்று ரொம்ப பரப்புரையிலெல்லாம் நிறைய உறவுகள் கலந்து கொண்டதை நம்ம நிறைய பார்க்க முடிந்தது. ஆனால் இந்த முறை திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி இடையில யாருமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியை மற்றவை என்று புறக்கணிப்பதற்கோ, நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்துக்களை புறக்கணிப்பதற்கோ, நாம் தமிழர் கட்சி போட்டியிடவில்லை என்று சொல்லாமல் போவதற்கோ அங்கே எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. சிக்குனாண்டா செவனாண்டி அப்படிங்கிற மாதிரி இந்த முறை திமுகவிற்கு பெரிய ஆப்பு காத்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி வெற்றியோ தோல்வியோ, நாம் தமிழர் கட்சிக்கு வா மக்கள் வாக்களிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த நான்காண்டு கால ஆட்சியில் திமுகவுடைய ஆட்சி என்பது இந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்கிறது, அநீதியை இழைத்து இருக்கிறது, எதிராக நடந்திருக்கிறது என்கிற ஒட்டுமொத்த விடயத்தையும் நாம் தமிழர் கட்சியினுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் நேரடியாக ஈரோடு கிழக்கில் களமிறங்கி திமுகவை செதறடிக்க போகுதுங்கிறது உறுதியாகிருச்சு. ஏன்னா பொதுவாக காங்கிரஸ்னாவே நமக்கு ஒரு பூஸ்டப் இருக்கும். அந்த இடத்துல திமுக இருக்குது அப்படின்னா சொல்லவே வேணாம், அது வந்து டபுள் பூஸ்ட். அந்த அளவுக்கு வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவை எதிர்கொள்வதற்கு நாம் தமிழர் கட்சி தயாராகி கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட்டால் எந்த சின்னத்தில் போட்டியிடும் என்கிற கேள்வி உறவுகள் மத்தியில் இருந்தது. நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசனுடைய மாநில செயலாளர் ஐயா மோகன் அவர்கள் கூட இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தெரிவித்திருந்தாங்க, நாங்கள் வந்து புலி சின்னம் கேட்டோம், ஏர் உழவன் கேட்டோம், அது இரண்டையும் தேர்தல் ஆணையம் மறுத்து இருக்கிறது, மீண்டும் விவசாய சின்னம் கிடைப்பதற்கான ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்று செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, மீண்டும் நாங்கள் விவசாய சின்னத்திற்கு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை, நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தம், நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு இவை அனைத்திற்கும் விவசாய சின்னம்ங்கிறது ஒரு ஒத்து போகக்கூடிய ஒரு சின்னமாக இருக்கிறது. சொல்லப்போனால் கடந்த தேர்தலில் வந்து விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது என்கிற போது உறவுகள் ஒவ்வொருவர்களுக்கும் உணர்வு பூர்வமாக நிறைய கருத்துக்களை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஏன்னா அந்த விவசாய சின்னம்ங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய அடையாளமாக மாறியது. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடிந்தது என்றால் அது வந்து விவசாயி என்கிற ஒரு சின்னம் தான். விவசாயிகள் பாலடி விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறாங்க, விவசாயிகள் கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறாங்க, விவசாயிகள் வாழ முடியுமா என்கிற நிலையை நோக்கி தள்ளப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது விவசாயி என்கிற ஒரு சின்னத்தை ஒரு கட்சி முன்னெடுத்து விவசாயத்தை அரசு பணியாக மாற்றுவோம், விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுப்போம், விவசாயத்தை நான் வந்து தமிழ்நாட்டில் ஆகச்சிறந்த பொருளாதாரம் மிக்க ஒரு தொழிலாக மாற்றி காட்டுவேன், விவசாயம் என்பது வெறும் தொழில் கிடையாது, அது என்னுடைய வாழ்வியல், அது என்னுடைய மரபு என்று கற்பிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைத்தது பெரிய விடயமாக பார்க்கப்பட்டது. சொல்லப்போனால் எதிரிகளுக்கு, நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கக்கூடிய திராவிட திருட்டு திருவாளர்களுக்கு அனைவருக்குமே ஒரு அச்சம் இருந்தது. இந்த விவசாய சின்னம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் அவருடைய கருத்து, பேச்சு இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த விவசாயிங்கிற ஒரு சின்னமும் நாம் தமிழர் கட்சிக்கு அடிஷ்னலாக கூடுதலாக ஒரு பலமாக இருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும், அதில் கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த சின்னத்தை கை வைத்து இறுதியாக மைக் சின்னம்ங்கிற ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட மைக்கை வச்சுமே மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம் வாங்க முடிந்தது. அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விவசாய சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா என்கிற ஆவலும் எதிர்பார்ப்பும் நிறையாக இருந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் விவசாய சின்னத்தை நீங்கள் தெரிந்தே நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கக்கூடாது என்ற அநீதி இழைக்கப்பட்ட போது ஒரு சவால் ஒன்று விட்டாங்க. மீண்டும் இது போன்ற தேர்தலில் நான் போட்டியிட்டு எனது கட்சியை மாநில அங்கீகாரம் பெற வைத்து எந்த தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கொடுக்க முடியாது என்று சொன்னதோ அந்த விவசாய சின்னத்தை நான் மீண்டும் பெறுவதற்கு அதே தேர்தல் ஆணையம் உங்களை என்னை தேடி வந்து கொடுப்பதற்கான வழியை நான் உருவாக்குவேன் அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப நாள் ஆகும்னு பலரும் நினைத்து கொண்டு, பலரும் அதெல்லாம் நடக்காதுன்னு நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது அதை குறிப்பிட்ட ஆறு மாத காலத்திற்குள் அதை நிறைவேற்றி காட்டிய ஒரு பெருமை நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இன்னைக்கு நிகழ்ந்து இருக்கிறது. எந்த சின்னத்தை தன்னிடமிருந்து பிடுங்கினீர்களோ, எந்த சின்னத்திற்காண்டி வழக்கு போட வைத்து இறுதி நாள் வரை காத்து கொண்டிருந்த அந்த சின்னம் கிடையாது என்று மறுக்கப்பட்டதோ அதே சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் என்கிற நிலைமையை உருவாக்கி காட்டிய ஒரு அரசியல் கட்சி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியாக மாறி இருக்கிறது.
அப்போ விவசாய சின்னம் மீண்டும் நாம் தமிழர் கட்சி கிடைத்ததென்றால் அது ஒரு பெரிய பலமாக இருக்கும். மக்களிடையே மீண்டும் அந்த கட்சிக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், மீண்டும் அந்த கட்சிக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைத்த மாதிரி இருக்கும் என்று ஆளும் கட்சியும் எதிர்த்தரப்பு கட்சிகளும் நிறைய பேர் யோசிப்பது உண்டு. அதனால நாம் தமிழர் கட்சி இந்த முறை விவசாய சின்னத்தில் போட்டியிடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அண்ணன் சீமான் அவர்களே கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அதுபோல வழக்கறிஞர் பாசறை மாநில செயலாளர் அவர்களும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலாக இருக்கக்கூடிய இதில் விவசாய சின்னம் நேரடியாக திமுகவுடைய எதிர்ப்பு. அப்போ திமுகவுக்கு ஆதரவாக வாக்கு கேட்கக்கூடிய பல உதிரி கட்சிகள், இப்போவே அந்த வாடகை வாய் கட்சிகள் எல்லாரும் நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கிறோம், திமுகவுடைய வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம்பாங்க. யாரெல்லாம் இதனால் வரைக்கும் மண்ணுக்குள்ளே புதைந்து இருந்தார்களோ, திமுகவுடைய ஆட்சிக்கு எதிராக பல அநீதிகள் நடக்கும் பொழுது நவ துவாரங்களையும் பொத்தி கொண்டு இருந்தார்களோ, அந்த ஜனநாயக சக்திகள்னு ஒன்று இருக்கிறாங்கல்ல, ஜனநாயக சக்திகள், அவர்கள் அனைவரும் வெளியில் வந்துடுவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், மறுபடியும் ஆயிரம் ரூபா புராணம் தான், ஆயிரம் ரூபா பிராணம், நீங்கள் பவுட்ரு போடுங்க, நல்லா செல்ஃபோன் பேசுங்க, உங்கள் வீட்டில் எல்லா கஷ்டமும் தீர்ந்து போயிடும், அடுத்த வருஷம் நாங்கள் ஆயிரத்தை ரெண்டாயிரமா நாங்கள் மாற்ற போகிறோம்னு ஹிண்ட்டு வச்சு கொடுப்பானுங்க கொடுப்பாங்க. ஏன்னா கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து க மகளிர் உரிமை தொகையை கொடுக்க ஆரம்பிப்போம்னு தேர்தலில் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதுவே மரபை மீறக்கூடிய ஒரு செயல். அதற்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதே போல் இந்த முறையும் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே போல் இந்த ஜனநாயக சக்தியெல்லாம் திமுக அப்படியே பெரிய உத்தம ராசா போல அப்படியே வாக்கு கேட்டு அப்படியே தமிழ்நாட்டை தலை நிமிர்த்து நிற்க போல மாதிரி வாக்கு கேட்டு நமக்கு பெரிய நாமத்தை போட்டு விட்டு தான் போவானுங்க. அப்படியே தேனும் பாலுமா இருக்கும். மக்கள் அப்படியே நல்லா பேசுகிற மாதிரி பேசி அந்த வாக்கை வாங்குவதற்கு என்னென்ன கேடுகட்ட வேலைகள்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வாங்க. கடந்த முறை உதயநிதி அவர்களுடைய படம் போட்டு காமித்தது, கறி கொடுத்தது, பரிசு பொருட்கள் கொடுத்தது, ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்தது, ஹெட்செட்டு கொடுத்தது, என்னென்ன கொடுக்க முடியுமோ அண்டா, பாத்திரம், குத்து விளக்கு, வெள்ளி குத்து விளக்கு, பாத்திரம், தட்டு, வெஞ்சனம், கிண்ணி எல்லாத்தையும் கொடுத்து விட்டுறது. கொடுத்து என்ன பண்ணுறது? வாக்கு வாங்குறது. சுற்றுலாவா அழைச்சிட்டு போகிறது, படம் பார்க்கணுமா போட்டு காட்டுறது, மது வேணுமா அதையும் கொடுத்து கொடுக்கறது, எல்லாம் பண்ணுறது. தமிழ்நாட்டில் எப்படி தேர்தல் நடக்கக்கூடாது என்பதற்கு திமுகவுடைய ஆட்சியில் கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நல்ல ஒரு சான்று. அதை விட பெரிய ஒரு சான்றாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தலில் மீண்டும் நடக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லா ஆளு கட்சியுமே இடைத்தேர்தலில் வெல்லணும்னு முனைப்போட செயல்படுவாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. எல்லா கட்சியும் வெல்வதற்கு தான் தேர்தல் களத்தில் நிற்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படி வெல்றோம், எதை சொல்லி வெல்றோம், எதை கொடுத்து வெல்றோம், எப்படிப்பட்ட நம்பிக்கையை விதைத்து நம்ம வெல்றோங்கிறது தான் உண்மையான வெற்றி இருக்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்த மக்கள் செய்த என்ன பாவமோ தெரியல. கடந்த இரண்டு முறை தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதிக்கும் ஒன்றும் செய்வது கிடையாது, உண்மையும் பேசுவது கிடையாது. அவருடைய ஒரு கெடு வாய்ப்பாக அவங்க மரணத்தை தழுவக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. இந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தலில் சந்திரகுமாருங்கிறவர் போட்டியிடுறாரு திமுக சார்பாக. இந்த சந்திரகுமார் யார் தெரியுமா? அவர் பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது. என்ன வரலாறு அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறு வரைக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இவர் தான் சட்டமன்ற உறுப்பினர் தேமுதிக சார்பா. அப்போ தேமுதிகவிலிருந்து திமுகவிற்கு எப்படிப்பா வந்தார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் வருது. அப்போ திமுக என்ன நினைக்குதுன்னா, தேமுதிகவை தன்னோட கூட்டணி பக்கம் கொண்டு வந்துடணும்னு சொல்லி எந்த விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கும் பொழுது இன்னைக்கு எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா நெருக்கடியும் கொடுக்குறாங்க, அதுபோல் அன்னைக்கு ஒரு காலத்தில் விஜயகாந்திற்கு கொடுத்தாங்க, ரொம்ப படுமோசமாக கொடுத்தாங்க. அதனால் விஜயகாந்த் திமுகவோட கூட்டணி போகல. ஆனால் இந்த முறை வேறு வழியே கிடையாதுன்னு நமக்கு நாமே திட்டம்லாம் போய் பார்த்திருந்தாலும் நமக்கு யாராவது திட்டம் போட வேணும் அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை திட்டி விஜயகாந்தை தன்னோட கூட்டணிக்குள்ளே வர வைக்கிறதுக்கு நிறையா திட்டம் போட்டாங்க. ஆனால் இறுதி வரை எதுவுமே பலிக்கலை. இறுதியாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட ராஜதந்திரத்தை பயன்படுத்தி இருபத்தி ஆறு எம்எல்ஏ இருந்ததில் ஒரு அஞ்சு எம்எல்ஏ உருவிட்டு வந்து முக்கியமான மாவட்ட செயலாளர்களை உருவிட்டு வந்து மக்கள் தேமுதிக நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி தேமுதிகவிலிருந்து பிரிந்து வந்தவங்க மக்கள் தேமுதிக. அந்த மக்கள் தேமுதிகவிலிருந்து வந்தவர் தான் இன்றைய திமுகவுடைய வேட்பாளர். ஆக மொத்தம் திமுகவுடைய வேட்பாளரும் கோளாறு, தேர்தல் நடக்கிற விதிமுறையும் கோளாறு, மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிற அவர்களும் கோளாறு. இறுதியில் இவர்களை எல்லாரும் சரி செய்யணும்னு சொல்லி வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தான் படைக்கப் போவது பெரிய வரலாறு. ஏன் அப்படின்னா ஒரு துணிவு வேணும்ல. நாம் தமிழர் கட்சி என்பது இதுவரை வெல்லாத ஒரு கட்சி, தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி, வெற்றியோ தோல்வியோ எதை பற்றியும் துளியளவும் கவலைப்படாமல் த துணிந்து களம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ எதிர்த்தரப்பில் நிற்கக்கூடிய ஆளுங்கட்சி, என்னதான் ஆளுங்கட்சி பல பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்து வந்து இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை நீ தாண்டி தான் வரணும், நாம் தமிழர் கட்சியோடு நீ மோதித்தான் ஆகணும் என்கிற ஒரு சூழலை உருவாக்குவதற்கு ஒரு துணிவு வேணும். தமிழ்நாட்டில் பிரதான எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுகவே விலகி நிற்கும் பொழுதும் ஒன்றிய அளவில் கட்சியில் இருக்கிறதுக்கு அவங்க செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லாமலாம் கிடையாது, நினைத்தால் செலவு செய்யலாம். அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக கூட போட்டி போடலாம், அவர்களிடமும் காசு இருக்குது. ஆனாலும் அவர்களும் புறக்கணித்து இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி நிதி திரட்டல் மூலியமாக தான் இனி மறுபடியும் அதற்கு நிதி சேகரிக்கணும், மறுபடியும் அதுக்கு பிச்சை எடுக்கணும், மறுபடியும் அதற்கு எங்கே அங்கேயும் இங்கேயும் என்னென்னமோ பொருளாதார சிக்கல்லாம் தாண்டி தான் அந்த தேர்தலை சந்திக்கணும். இது மறுக்க முடியாத உண்மை. ஆனாலும் அந்த துணிவு இருக்குதுல்ல, அதனால தான் நாம் தமிழர் கட்சி சொல்கிறது எல்லா தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி ஒரு வரலாறு படைக்கிறது. அதே வரலாறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவை எதிர்கொள்ளப் போகிறது என்கிறதுனால மீண்டும் ஒரு வரலாறு படைப்பதற்கான வாய்ப்பை காலம் உருவாக்கி கொடுக்கிறது. அதனால இந்த முறை திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் நேரடியாக மோத இருப்பதனால கொஞ்சம் களம் ரொம்பவே சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது, பலராலும் கவனிக்க தொடங்கி இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் எப்படிப்பட்ட மோதலை கட்டமைக்க பார்க்குறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.